அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். நீர் வேட்கை கொண்டிருந்த பெற்றோருக்கு நீர் முகர வந்த என்மேல் உயிரை கொல்லும் பாணத்தினை எய்து விட்டாயே என்று முனிச்சிறுவன் வருந்துதல். பாடல் எண் அறுநூற்றி தொண்ணூத்தி நான்கு. நீர் வேட்கையால் அவரோ நீர் கேட்க நீர் கொடுக்கும் ஆர்வமுடன் யான் வந்தே அருஞ்சுனையில் நீர் பிடிக்க போர் வெறி போல் அம்பென் மேல் போட்டுயிர் வேர் நீர் உடைக்க கோர்வையாக இவை நடந்தே குற்றமாக நேர்ந்ததுவோ. இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நீர் வேட்கையால் அவரோ நீர் கேட்க நீர் கொடுக்கும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய வயது முதிர்ந்த பெற்றோர் தமக்கு ஏற்பட்ட தண்ணீர் தாகத்தினால் நீர் வேட்கையினால் குடிப்பதற்கு நீரை தருமாறு என்னிடம் கேட்க அவர்களுக்கு நீர் கொடுக்கக்கூடிய ஆர்வமுடன் யான் வந்தே அருஞ்சுனையில் நீர் பிடிக்க, ஆர்வம் கொண்டவனாய் யான் இங்கே வந்து இந்த அற்புதமான நீர்ச்சுனையிலே நீரை சேகரித்த வண்ணம் இருக்கையிலே போர் வெறி போல் அம்பன் மேல் போட்டுயிர் வேர் நீர் உடைக்க, போர் வெறி கொண்ட ஒருவன் கண்மூடித்தனமாக பாணங்களை எய்து அங்கே களத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் கொன்று ஒழிப்பது போலவே போர் வெறி மிக்க ஒருவனைப் போலவே நீயும் கண்மூடித்தனமாக அம்பினை எய்து என்னுடைய உயிரின் வேரையும் உடைத்து என்னுடைய உயிரையே கொன்றுவிடக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்த கோர்வையாக இவை நடந்தே குற்றமாக நேர்ந்ததுவோ. அவ்வாறு என்னுடைய பெற்றோர் நீர் தருமாறு நீர் வேட்கையால் நீரை கேட்டதும் அவர்களுக்கு நீர் கொடுப்பதற்காக அந்த சுனையிலே வந்து நான் நீரை சேகரித்ததும் போர் வெறி கொண்டவன் போல் நீயும் கண்மூடித்தனமாக என்மேல் அம்பினை எய்ததும் இவை யாவும் ஒன்றுக்கொன்று கோர்வையாக ஒன்றை ஒன்று தொடர்ந்தே தொடர்ச்சியாக நடந்த காரணத்தால் மனித உயிரை கொல்லக்கூடிய குற்றத்தினை புரிந்தவனாக நீயும் ஒரு குற்றத்தை சுமக்கும் வண்ணமாக நேரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதோ என்று அந்த முனிச்சிறுவன் தயரதனை நோக்கி தன்னுடைய துன்பம் மிகுந்த வார்த்தைகளை வெளிப்படுத்தினான். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.